சார் சீக்கிரம் வாங்க சார், நான் கத்தி எடுத்துக்கிட்டேன். பால்லாம் மேல ஊத்திட்டேன் சார் கடையில இருந்து. சீக்கிரம் வாங்க சார். ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் சார். வீடியோ எடுங்கடா.
எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. குட்டியை பிரிந்த தாய் யானை மிகவும் ஆக்ரோஷமாக இருக்குமாம். குட்டிக்காக அந்த தாய் செய்யும் ஆவேச செயலை மனித இனம் அட்டகாசம் என்று வரையறுத்து வைத்திருக்கிறது. மனித இனத்தில் பெற்ற பிள்ளையை பிரிந்த ஆற்றாமையால் அப்படி எவரும் அட்டகாசம் செய்வதில்லை. ஆனால் தாயை பிரிந்த ஏக்கத்தில் கடந்த சில தினங்களாக சென்னையில் பல்வேறு இடங்களில் தொடர் அட்டகாசத்தில் ஈடுபட்டு அமைதியின்றி சுற்றித் திரிந்த இளைஞர் ஒருவர் போலீசாரின் பிடியில் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்தது அவருக்கு? அவர் செய்த அட்டகாசங்கள் என்ன? எப்போது அவர் எங்கிருக்கிறார் என்பதை வீடியோ காட்சிகளுடன் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. செங்கல்பட்டு டோல்கேட்டில் நிறுத்தப்பட்டிருந்த ஜல்லி லோடு ஏற்றப்பட்ட பதினாறு வீல் டாரஸ் லாரியை கடத்திச் சென்று போலீசுக்கே தண்ணி காட்டியவர் சுபாஷ்.
போலீஸ் மறித்தும் நிற்காமல் உதவி ஆய்வாளர் தொங்கியபடி சென்றும் அடங்க மறுத்து லாரியை ஏதோ சைக்கிள் போல பதினைந்து கிலோமீட்டர் ஓட்டிச் சென்றார். இறுதியாக மறைமலை நகர் சிக்னலில் சாலை தடுப்புச் சுவற்றில் ஏற்றி லாரியை நிறுத்தினார். அதன் பின்னரும் அடங்காமல் கையில் கம்பியுடன் போலீசாரை அடிக்க பாய்ந்தார். பலரும் அவர் மீது ஆத்திரம் கொண்டு லாரிக்குள் ஏறி அவரை தாக்கி இழுத்து சாலையில் போட்டனர். போலீசார் தடுக்காவிட்டால் அவரை சாலையில் இழுத்து போட்டே அடித்து நொறுக்கி இருப்பார்கள். அவரோ ஏதோ அம்மாவிடம் அடி வாங்கிய குழந்தை போல சாலையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். விசாரணையில் அவர் நெல்லையை சேர்ந்த சுபாஷ் என்றும் சுங்கச்சாவடி பகுதிகளில் சுற்றித் திரிந்த அவர் திருட்டில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்த போலீசார் அவரை கைது செய்து சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட சுபாஷ் ரயில் நிலையத்தில் உள்ள பிளாட்பாரத்தில் பெண் ஒருவரது கடையில் இருந்து சூடான பாலை வாங்கிக் கொண்டு பணம் கொடுக்க மறுத்து வம்பு செய்த வீடியோ வெளியானது. அந்த பெண்ணின் மீது சூடான பாலை ஊற்றிவிட்டு தப்பியோடிய சுபாஷை கல்வீசி தாக்கி விரட்டும் காட்சிகள் வெளியாயின.
அவனை புடிடா டேய், அவனை புடிடா. ஏய், இங்க வாடா டேய். அந்த காலை எடுறா டேய், அந்த போனை எடுறா முத போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போ. சார், சீக்கிரம் வாங்க சார், அவன் கத்தி எடுத்துக்கிட்டு பால்லாம் மேல ஊத்திட்டான் சார் கடையில இருந்து. சீக்கிரம் வாங்க சார். ஊதப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் சார்.
பின்னர் பிடிபட்ட சுபாஷின் வயிற்றில் அந்த பெண் கையால் குத்தும் வீடியோ வெளியானது.
அடிக்கிட்ட விடுங்க, அடிக்கிட்ட.
இந்த நிலையில் பதினைந்தாம் தேதி கோயம்பேட்டில் உள்ள செல்போன் கடை ஒன்றில் செல்போன் வாங்குவது போல விலை கேட்ட சுபாஷ் புதிய செல்போன் பாக்ஸை பிரித்ததால் கடை ஊழியர் சப்தம் போட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்து அவர் மீது சேரை தூக்கி வீசி தாக்கி ரகளையில் ஈடுபட்ட காட்சி ஒன்றும் வெளியானது.
இந்த காட்சிகளை பார்க்கும் போது ரகளையில் ஈடுபட்ட நபரை போலீசார் ஏன் விட்டு வைத்தார்கள் என்று நம்மில் பல பேருக்கு ஆதங்கம் வரலாம். நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருப்பது போன்று எந்த ஒரு சம்பவத்திற்கும் எதிர்த்தரப்பு பார்வை ஒன்று உண்டு அல்லவா? அந்த வகையில் சுபாஷின் நடவடிக்கைகள் நமக்கு சொல்வது எல்லாம் ஒன்றுதான்: மனநிலை. சமநிலையில் இல்லாத ஒருவன் எப்படிப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவான் என்பதுதான் அந்த ஒற்றை செய்தி. சரி, உண்மையில் லாரி கடத்தலில் ஈடுபட்ட அந்த இளைஞர் யார்? அவர் இத்தனை உக்கிரத்துடன் காணப்பட என்ன காரணம் என்பதை அவரது ஊரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் விவரித்தார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையை பூர்வீகமாக கொண்ட ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர் சுடலை என்கிற சுபாஷ். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மன ரீதியாக பாதிப்புக்குள்ளாகி திருவனந்தபுரத்தில் சிகிச்சை பெற்றிருக்கிறார். தாயின் அன்பான அரவணைப்பால் பூரணமாக குணமடைந்த சுபாஷ் தாயின் பராமரிப்பில் இருந்தபோது தனியார் ஆம்னி பேருந்தில் ஓட்டுநராக பணிபுரிந்திருக்கிறார். சென்னையில் இருந்து நாகர்கோவிலுக்கு செல்லும் அந்த பேருந்தை இரு வருடங்கள் சிறப்பான முறையில் இயக்கிச் சென்று வந்துள்ளார். ஒரு நாள் பயணி ஒருவரின் செல்போன் களவு போன விவகாரத்தில் பேருந்து ஓட்டுநர் பணியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் சுபாஷ். தன் மீது தவறே இல்லாமல் தன்னை பணியில் இருந்து நீக்கிவிட்டதாக தாயிடம் பரிதவித்த நிலையில் சுபாஷை ஆறுதல் சொல்லி அவரது தாய் ஆசுவாசப்படுத்தியிருக்கிறார். ஆறுதல் சொல்லவும் அரவணைக்கவும் தாய் இருந்ததால் அமைதியாக இருந்த சுபாஷை அண்மையில் நிகழ்ந்த அவரது தாயின் மரணம் கடுமையாக பாதித்திருக்கிறது. தந்தையும் இரண்டு அக்காள்களும் இருந்தாலும் தன்னுடைய வலியை உணர தாயைப் போல ஒரு ஜீவன் உலகில் இல்லை என்று நூலருந்த பட்டம் போல சுற்ற ஆரம்பித்தார் சுபாஷ். அந்த வகையில் பத்து நாட்களுக்கு முன்பாக சென்னைக்கு வந்த சுபாஷ் மனதில் நிற்கும் தாயை நிஜத்தில் தேடி அலையும் பிள்ளையாய் என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் அடுத்தடுத்து இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனை உணர்ந்துதான் சுபாஷை கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்க வேண்டும் என்று செங்கல்பட்டு நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தாயை தேடி அலைந்த இந்த ஆக்ரோஷ பிள்ளை சுபாஷை போலீசார் ஆம்புலன்ஸில் ஏற்றி கீழ்ப்பாக்கம் அனுப்பி வைத்தனர்.
அன்னையின் அன்பு ஆராதிக்கத்தக்கது. மருத்துவத்தை மிஞ்சும் மகத்துவம் மிக்கது. இருக்கும் போதே தாயை போற்றுவோம். அதே நேரத்தில் சமூகத்தில் சட்டவிரோத செயல்களை மனம் முன் வந்து செய்தாலும், மனநலம் சரியில்லாமல் செய்தாலும் அது குற்றம். அந்த குற்றம் கேடு தரும்.